உள்ளுக்குள்ள வாங்க. It's a biggest hall. Hall பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குது. ஒன் பை ஒன்னா பாருங்க. அங்கே பெட்ரூம், இங்கே பெட்ரூம், கிச்சனு, இங்கே ஒரு பெட்ரூம். ஹாய் மக்களே, திருவிகே நகர் சரௌண்டிங்கில் ஒரு லக்ஸரியான புத்தம் புதிய வீடு தேடுறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கார் பார்க்கிங் ஏரியா. லிஃப்ட்டில் போனோம்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ பிஹெச்கே உள்ள ஸ்பேசியஸ் ஹாலு. பார்க்க பார்க்க பிடிக்கும், பார்த்த உடனே பிடிக்கும். பார்க்காதவங்களுக்கு வந்து பார்த்தாங்கன்னாக்கா நிச்சயமாக பிடிக்கும். ரொம்ப விசாலமாக இருக்குது. டிவி கபோர்டு இருக்குது, ஸ்டாண்ட் இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது. இதுதான் kitchen. It's a master bedroom with balcony. Second bedroom nearly balcony. இந்த இன்டீரியருக்கே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸா வந்து எக்ஸ்பெண்ட் செலவு பண்ணிருக்காங்க. இங்கே ஒரு பெட்ரூம். It's a terrace view. அங்கே பாருங்க எஸ்பிஆர் சிட்டி, இந்த பக்கம் பெரம்பூர். உடனே முழு வீடியோ பாருங்க, புக்கிங் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. இனிமேல் சென்னை பூரா ஹை ரைசிங் அப்பார்ட்மெண்ட்ஸாக வரப்போகுது.